தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைங்கிறது காமராசர் ஆட்சி காலத்தில் ஏழை எளியவர்கள் வந்து பயன் பெறட்டும், ஒரு நாலஞ்சு மாவட்டங்களுக்கு சேர்த்து ஒரு இது மருத்துவமனை இங்கே வரட்டுங்கிறதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்து கொண்டாந்த மருத்துவமனை இது. அந்த மருத்துவமனைகள் இந்த லட்சணத்தில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து வந்து செய்தி போட்டுட்டு இருக்கிறோம். மாநாடை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளாக நம்ம வந்து செய்தி போட்டிருக்கோம். போட்டோன்னு போட்டோன்னு இவங்க செய்கிற மாதிரி வந்து இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறாங்களே தவிர, ஆனால் அவல நிலைங்கிறது வேறு வேறு விதத்தில் வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்குங்கிறதாங்க தெரியுது. இவர் வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே வந்து அவர் வரும்போதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னார். இன்றைக்கி தான் வந்து அவர்கிட்ட என்ன நடக்குது என்னங்கிறத நம்ம கேட்போம். அவர் வாயாலே நம்ம கேட்டுக்குவோம். வணக்கங்க, உங்கள் பேர்?
சார் வணக்கங்க, அனந்தராமன், பூதலூர்.
ம்
என் பொண்ணு பதினாறு ஒம்போதில் வந்து கொண்டு வந்து ஃபைல்ஸ்ன்னு கொண்டு சேர்த்துருந்தேன்.
ம்
பதினேழில் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. பத்தொம்போதில் ஆப்ரேஷன் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ம்
சரியானபடி ஆப்ரேஷன் பண்ணலை பண்ணலை சரியாக பண்ணலை.
இல்லை, நம்ம டாக்டர் கிடையாது. அதனால் அவங்க வந்து சரியாக பண்ணாங்களா இல்லையாங்கிறதோட இல்லை, அது அதை வந்து நம்ம வந்து இவங்க சரியாக பண்ணாங்களா இல்லையாங்கிறத வந்து நம்ம பேசக்கூடாது.
ஆ அதான் தெ தெளிவாக பண்ணலைங்க.
என்ன அதில் நடக்குதுன்னா, உங்களுக்கு நடக்கும்போது என்ன நடந்துச்சு, பெட்டு கொடுத்தாங்களா, ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே வந்ததுக்கு டாக்டர் இருந்தாங்களா?
பெட்டுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக பண்ணலைங்க. அந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் சரியாக பண்ணலை.
ஆ ம்
திருப்பி இருபத்தி ரெண்டாந்தேதி சேர்த்துருந்தேங்க.
ம்
இருபத்தி ஒம்பது வரைக்கும் வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ சரியாக அப்பையும் மாதிரிதாங்க பிரச்சனை.
ம்
மா மருந்து மாத்திரைக்கு பிரச்சனை, பெட்டுக்கு பிரச்சனை.
என்ன பிரச்சனை? என்ன கிடைக்காதா என்ன?
பெட்டு கிடைக்காது.
ம்
எங்கே நாற்பது அர்ஜென்ட்லேருந்து நாற்பதுக்கு தூக்கி விடுவாங்க, நாற்பதுல முப்பத்தி ரெண்டுக்கு தூக்கி விடுவாங்க. அங்கேயும் திருப்பி இரநூ முந்நூற்றி ஒன்றுக்கு வந்தாங்க மாடிக்கு.
ம் ம்
அப்போயும் வந்து வரும்போதெல்லாம் பிரச்சனைங்க.
ம்
ஒவ்வொரு இடத்துக்கு போகிற இடத்துக்கெல்லாம் வண்டியில் போனோம்னா ஐம்பது ஐம்பது ரூபாங்க.
ம் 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 ம்
எக்ஸ்ரே போனால் ஐம்பது ரூபா, ஸ்கேன் போனால் ஐம்பது ரூபா, இசிஜி போனால் ஐம்பது ரூபா. பணம் கொடுத்தாங்க ஆகணும், கட்டாயப்பட்டு கேட்குறாங்க. ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணும்போது என் பொண்ணுக்கு ப இருபத்தி ஓராந்தேதி ஆப்ரேஷன், ஃபைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணப்போ போர்வை வாங்க பேச டாக்டருங்க.
ம் இது வந்து எத்தனை மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறீங்க?
இப்போ போன மாதம் பத்து நாளைக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு நடந்த நிகழ்வு.
ஓ ஆ ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னோட மனைவி இவங்க தான் இவங்க தான் பணம் கொடுத்தாங்க.
ம்
பணம் வாங்கிக்கிட்டு தான் பண்ணுறாங்க.
ம்
ஆப்ரேஷன் பண்ணுற தேட்டர்லேயே இது சம்மந்தமாக லெட்டரெல்லாம் கொடுத்தாச்சுங்க.
ம் ம் யார் ஆரமோனை அட்டை
ஆர்எம்ஓ சாருக்கு கொடுத்தாச்சு, எழுத்து மூலமாக கொடுத்து ஆர்எம்ஓ செல்வம் சாருக்கு நான் எழுதி லெட்டர் மூலம் எழுத்து மூலமாக கொடுத்துருக்கேன்.
புகாரை கொடுத்துருக்கீங்க.
வாய்மொழி வா வாய்மொழி வார்த்தையாக சொல்லியிருக்கேன், எழுத்து மூலமாக கொடுத்துருக்கேன்.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
அவர் சைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி நான் சரி பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு சில ம டாக்டர் நல்லா பண்ணுறாங்க.
ம்
அது வந்து என் பேரை இன்க்ளூட் பண்ணாத, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு சில பேர் நல்லா செய்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு சில டாக்டர் மிரட்டுறாங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க.
இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க நீங்கள்?
இன்றைக்கி நான் வந்து
ம் சும்மா பேசுங்க.
டிசென்ட்ரி டிசென்ட்ரிக்காக வந்தேங்க.
என்னைக்கு வந்தீங்க?
நான் கா காய்ச்சல் மூணு நாளாக காய்ச்சலுங்க.
ஆ
பூதலூரில் மெடிக்கலில் சேர்ந்து பூதலூர் ஜிஹெச்சில் சேர்ந்துருந்தேங்க. மூணு நாள் ஆச்சு.
ம்
வைரஸ் கிருமி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. நேற்று ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சி விட்டாங்க.
ம் ம் ம்
ஆம்புலன்ஸில் வந்தோம். வந்து மூணு நாள் ஆகுதுங்க. நேற்று காலையில் பதினொன்னே முக்காலுக்கு வந்தோங்க.
இப்போ புதுசாக திறந்துருக்க கட்டடத்துக்கு வந்துருக்கீங்க.
இல்லை, நான் அர்ஜென்ட் கேஷுவாலிட்டிக்கு வந்தோம், அர்ஜென்ட்டுக்கு வந்தோம்.
ஆ ம்
வந்து வந்ததில் ஒன்று மூணு மணி வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லைங்க.
ம்
திருப்பி நாலு மணிக்கு எனக்கு பெட்டு இங்கே கேஷ் இதுக்கு மாற்றி விட்டாங்க.
ம்
புது பில்டிங் மாற்றி விட்டாங்க. இரநூத்தி ஒன்று வார்டுக்கு மாற்றி விட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒன்றும் கேட்கலைங்க.
ம் ம் ம்
டாக்டர் நாங்கள் காலையில் கேட்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க, நீ வந்தியா, டியூட்டி பார்த்தியா, அதோட போயிடணும், எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம் டியூட்டி பார்த்தியாவா? ம் படுத்துக்க, நீ பாட்டுக்கு போயிட்டு இரு.
நீ வந்து நீ பாட்டு பார்த்தியா, ஏதாவது கேட்டு நான் படுத்துக்க படுத்துக்க நீ பாட்டுக்கு என்ன கிளியர் ஆகணும், நீ பாட்டு போயிட்டு இருக்கணும்.
ஆ.
இதெல்லாம் சொல்கிறது கேட்கறதெல்லாம் வச்சுக்கூடாது. என்னக்கிட்ட காலையில் பதினோரு மணிக்கு வர டாக்டர் மிரட்டுறாரு.
இது வரைக்கும் மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களா இல்லையாங்க உங்களுக்கு?
இல்லைங்க, நேற்று வரைக்கும் கொடுக்கல.
எதுவுமே மாத்திரை
இப்போ தான் மத்தியானம் தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ கொடுத்துருக்காங்க.
இப்போ தான் மத்தியானம், நேற்று மத்தியானம் பதினோரு மணி, நான் மூணு மணிக்கு கொடுத்த மாதிரி இப்போ தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம், ம்.
ஓஆர்எஸ் பவுடரும் ரெண்டு மாத்திரையும் கொடுத்துருக்குறாங்க.
ம், ம், ம். ம்.
கேட்டால் ரிப்போர்ட் வரணும்.
ம்.
அதுக்கு டாக்டர்கிட்ட நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வீட்டிலே இருந்துக்கலாமே நான் கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கா, போகிறதுனா போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கட்சியில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத டாக்டர் மிரட்டுறாரு அப்படிங்கிறாரு.
ம். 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 ஓ! ஆ.
இல்லை எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, சார் நான் இப்போ காலைல பதினொன்னே முக்காலுக்கு நடந்த சம்பவம்.
ம். எத்தனை மணிக்கு அது காலையிலயா? ம்.
இப்போ இரநூத்தி ஒன்று
எத்தனை நம்பர் வார்டு அது? ஆ, ஆ.
இரநூத்தி ரெண்டு இரநூத்தி ரெண்டு
ஆ இரநூத்தி ரெண்டு ரெண்டாவது மாடி.
இரநூத்தி ரெண்டா? ம், ம், ம்.
இப்படி தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் வர்றப்பெல்லாம் போராடி போராடி தாங்க ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
ஒரு தண்ணிக்கு பிரச்சனை, ஒரு வாட்டர் வெந்நீர் கிடையாதுங்க. வெந்நீருக்கு நாங்கள் தெருவுக்கு அலையணுங்க.
ஆ, ஆ.
கேட்டால் வாட்டர் ஹீட்டர்னு ஒன்று புதுசாக வச்சுருக்கிறாங்க, வராதுங்க தண்ணி.
ம்.
மூணாவது மாடியில் இருக்குது.
தண்ணி வராது. ம்.
ஹாட் ஹாட் வாட்டர், குளிர்ந்த நீர், வாட்டர் எதுவுமே வராதுங்க, தண்ணியே வராது.
ம். ம். இன்னைக்கு வரலையா?
நான் போன டைம் வந்தப்போ தண்ணி இல்லைங்க.
ம்.
ஒவ்வொரு டைமுக்கு அலைஞ்சோம்னா ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தா கேன்டீனில் வாங்கிக்கலாம்.
ஓ! ஓ! அங்க ஏதாவது இவங்களுக்கு வந்து ஏதாவது இருக்கும் போல.
எங்கள் அதாவது அந்த ஃபைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு உட்காரதுக்கு வெந்நீர் வேணும்.
ம்.
அந்த குண்டி உட்காந்து எழுந்துக்க புண்ணு ஆறுறதுக்கு அதுக்கு உண்டான வெந்நீர் வாங்கினா நாங்கள் வெளியில தான் போகணும்.
ம், ம், ம். ம், ம். ம், ம்.
ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அந்த இடத்துல மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சௌரியமாக செய்யணும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்துருக்கேங்க. பாத்ரூம் லெட்டினை பிடிச்ச வரைக்கும் don't for use, don't for use அதே தான் போட்டு கட்டியிருப்பாங்களே தவிர நல்ல நிலையில் உள்ளதுங்கிறது கிடையாது சார்.
ம். ம்.
பத்து பாத்ரூம் இருந்தால் ரொம்ப சிரமம்.
இங்க வந்து ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறது கூட இடம் இல்லையா? ஆ, ஆ.
அப்படி இருந்தால் மூணு நல்லா இருக்கும்.
ம்.
அந்த மூணையும் உள்ளே போனீங்கன்னா அடைக்கும். அது திருப்பி மறுநாள் வந்து அவங்களாம் எடுத்தால் தான் போச்சு, இல்லாட்டி இல்லைங்க.
ம், ம். ம். ம்.
எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சொல்லியாச்சுங்க.
ம்.
என்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் பப்ளிக் சேவை நிறையா பண்ணணும்னு சொல்லி வர்றப்பெல்லாம் பண்ணி பண்ணி எழுதி எழுதி கொடுத்தாச்சுங்க.
ம்.
ஏன்னா பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலைங்க.
ம்.
இபி ஃபேன் ஓடலைன்னா இபி டிபார்ட்மெண்ட் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
பிடபிள்யூ பைப்பில் தண்ணி வரல அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அந்த டிப ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்காங்கிறதே தெரியல எனக்கு, இது வரைக்கும் தெரியல.
ம். ஓ! இங்க பிடபிள்யூலாம்.
ஆமாம், அதாவது நான் ஆறு மாதமாக ஒரு வருஷமாக வந்து போயிட்டு இருக்கிறேன்.
ஆ.
நிறைய எனக்காக நான் நிறைய பேர்த்த உதவி செஞ்சுருக்கேன்.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட் ரெண்டு இருக்கான்னு தெரியல. இருந்தால் கூட காலையில் வந்து லெட்ஜரில் கையெழுத்து போட்டு போனால் அந்த டிபார்ட்மெண்ட் வந்தாங்க, பார்த்தாங்க அப்படி ஒரு கண்காணிப்பு சூப்பரண்ட் நான் அப்படியே எழுதியிருக்கேன்.
ம். ஆமா. நான் இந்த ரோட பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா கூட அதான் தெரியுது. ஏன்னா அவங்கலாம் இருந்தாங்கன்னா இந்நேரம் ரோடெல்லாம் போட்டிருக்கணும்ல.
இருக்கா இருக்கா அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கான்னு தெரியாதுங்க, பார்க்குறாங்களான்னு தெரியாதுங்க.
ம், ம்.
அதான் இருக்குது, பார்ப்பாங்க வருவாங்க.
ம்.
சரி சொல்லியாச்சு போங்க, நாளைக்கு பார்ப்பாங்க.
ம், ம். ம். ம்.
அப்போ எப்போ பார்ப்பாங்க? அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிடுவேன். இப்படியே தான் போவோம்.
ம், ம். ம்.
இப்போ எதை சொன்னாலும் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. தண்ணி பிரச்சனை வேணுங்க, லெட்டின் பாத்ரூம் வசதி வேணுங்க.
பெட்
இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா.
சரி, அந்த பெட்டெல்லாம் என்ன ஆயிடுச்சு அது?
பெட்டு வந்து உடஞ்ச உடஞ்ச பெட்டெல்லாம் கிடக்குங்க.
ம்.
அதில் போய் உக்காந்தோம்னா பொதுமக்கள் பெட்டு கிடையாதுங்க.
இல்ல ஆளு மக்கள் படுக்கிறதுக்கு இருக்கா இல்லையா?
படுக்கிறதுக்கு பெட்டெல்லாம் இல்லை.
ஆ.
அவங்க
கூட்டம் அதிகமா இருக்கு, பெட்டு கம்மியா இருக்கு.
இங்கே இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க தானே அவங்க மனைவி. சும்மா அப்படியே நில்லுங்க, நீங்க நில்லுங்க.
நம்பு, என் பேர் ஜமுனா ராணி, பூதலூர் தெற்கு ஒன்றிய மாவட்ட மகளிர் அணி செயலாளரா இருக்கேன் பாரதிய ஜனதா கட்சியில.
ம். ஆ. ஆ.
இங்க வந்து இன்னைக்கு காலையில நடந்த சம்பவம்.
இப்ப உங்க கணவருக்கு வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு. ம்.
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
நான் காலையில எங்க கணவரை பார்க்க வரும் பொழுது இந்த நான் இருக்க இரநூத்தி ரெண்டு அந்த வார்டுல ஒருத்தவருக்கு டீப்பு மூக்குல டீப் போட்டிருக்காங்க, ட்ரிப்ஸ் இறங்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அவருக்கு ஒரு பெட்டு கிடையாது, ஒரு பாய் கிடையாது.
ம்.
அவங்க பெட்ஷீட்டை விரிச்சு அவங்க ட்ரிப்ஸ் கையில புடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது தப்பா ரைட்டான்னு நான் டாக்டரை கேட்டேன்.
ம்.
இது செஞ்சது தப்பா ரைட்டா, இது மக்களுடைய தப்பா ஆஹ் பணியில இருக்கிறவங்களுடைய தப்பான்னு கேட்டேன்.
ம். ம்.
அவர் என்ன சொன்னாரு, என்ன இதை அப்படி சொல்றீங்க, பெட்டு கொடுத்துட்டோம், நீங்களும் கட்சியில இருக்கீங்க நானும் கட்சியில இருக்கேன்னாங்க.
ம். ம்.
நீங்க கட்சியில சொல்லி பெட்டெல்லாம் வாங்கி போடுங்க உங்க கட்சியிலன்னாங்க.
ம். ம்.
சரி சொல்லி வாங்கி தரேன், நான் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன், எங்க குரூப்ல போட்டிருக்கேன், மாவட்ட தலைவிக்கு போட்டிருக்கேன், எங்க குரூப்ல மாவட்ட தலைவருங்களுக்கு போட்டிருக்கேன், நான் பெட்டு வாங்கி தரேன், நீங்க முதல்ல பெட்டு போடுங்க, கரெக்டா ஒருத்தவங்களுக்கு மாத்திரை வந்து குடுக்குறோமான்னு முதல்ல ஃபாலோ பண்ணுங்க.
ம். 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 ம்.
சுத்தம் இல்லை, நாங்க இருக்கிற வார்டு வந்து ஒரே வார்டை உள்ள வர முடியல.
ம். ம்.
அப்ப இந்த தூய்மை பணியாளர் என்ன செய்யறாங்க?
ம்.
அவங்க வந்து சுத்தம் பண்ணலாம்ல.
ம்.
இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க, விய- ந- நிறைய வியாதிகள் உள்ளவங்களும் இருக்காங்க, பல பல வியாதி உள்ளவங்க இருக்காங்க.
ம்.
அந்த இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு தூய பணி ம- வேலை செய்யறவங்க வந்து செய்யணும் அந்த வேலையை.
ம்.
காலையில வந்து டெட்டால் ஊத்தணும், இல்ல பெனாயில ஊத்தி தொடச்சு அவங்கள எல்லாத்தையும் பெட்டை விட்டு ஏந்திரிங்க.
ம். சரிக்கா. தலை நல்லா இருந்தாதான் கால் வந்து சரியா போவாங்க.
ஓகே சார்.
அதை விட்டுட்டு வந்து நீங்க வந்து இங்க இவங்க கட்டடம் கட்டுறதுக்கு அரசு வந்து பணம் ஒதுக்கும், கட்டடம் கட்டி கொடுக்கும்.
ஆமா.
இப்போ வரவங்களை இப்போ வந்துட்டு போங்க அப்படின்னாங்கன்னா விருந்தாளி யாரும் வரல இங்க.
இல்ல இல்ல நோயாளிகளா தான் வர்றோம்.
மருத்துவ மருத்துவம் அப்ப இதோட நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ரெண்டு நாளா வந்து கும்பகோணத்துல வந்து போராட்டம் நடந்திருக்கு. அரசு மருத்துவமனையில.
சரியான கவனிப்பு இல்ல. சரியான
அந்த அரசு மருத்துவமனையில என்ன பிரச்சனைனா, குழந்தைகள் அதிகமா இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பல கட்சிகள் வந்து இப்போ வீதி இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இதோட நிலைமை எப்படின்னா, தனியார் மருத்துவமனை வந்து எல்லா மருத்துவர்களுமே கூடுமான வரைக்கும் ஒரு தொண்ணூறு விழுக்காடாடா தொண்ணூறு விழுக்காடு மருத்துவர்கள் வந்து தனியார் மருத்துவமனையில இங்க இருக்கிற இப்ப மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைலாம் சொல்றோம்ல, அதெல்லாம் இருக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு சரியா இல்லைன்னா இவங்க வந்து நேரடியாக அங்க போயிடுவாங்க. இப்ப பெட்டு கொடுத்தா இங்க இருந்துட போறாங்க. அப்ப அரசு பணம் ஒதுக்குதுங்கிற ஒதுக்கி காட்டுது, இவங்களுக்கு சம்பளம் வாங்கிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து எந்த வேலையும் சரியா நடக்கலைங்கிறது இருக்கா இல்லையா?
நிர்வாக திறமையின்மை இருக்குங்க. நிர்வாக திறமை
இப்ப அமைச்சர் வராருன்னா அங்கேயே மறைச்சிடுறாங்க. இங்கெல்லாம் யாரும் விடுற விடுறது இல்ல. அங்கேயே வந்து மறைச்சு தான் நேரா கொண்டு போய் பேசி அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாம்.
ஆமா.
அரசியல்வாதிகள் நான் வந்து இதெல்லாம் செய்ய வேணாம்னு யாரும் நினைக்கிறது இல்ல. ஆனா இங்க இருக்கிற அதிகாரிகள் தான், நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆனாலும் கூட இருக்கிற அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல, இந்த அதிகாரிகள் தான் ஐம்பத்தெட்டு வருஷம் இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த ஜெயலலிதா காலத்துலயும் இவங்க தான் இருந்தாங்க, கருணாநிதி காலத்துலயும் இவங்க தான் இருந்தாங்க, நான் வந்தாலும் இவங்க தான் இருக்க போறாங்க. அப்ப இவங்களோட முறைகேடுங்கிறது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
இவங்களோட முறைகேடு தான்.
ம், ம்,
இவங்க வந்து கரெக்டா இருந்திருந்தால் இந்த ஹாஸ்பிட்டல்ல எத்தனை உயிர்கள் காப்பாத்துறாங்க, அதை முறையா காப்பாத்துங்க.
ம். ஆமா.
அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறேன்.
ம்.
முறையாக காப்பாற்றுங்க.
ம்.
மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இப்போ இங்கே வந்து காலைல ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தீங்களா? அதில் வந்து ஒரு பெட்டில் வந்து ரெண்டு பேர் படுத்திருந்தாங்கல்ல.
ஆமாம் சார், ஆமாம், இப்போ இருக்காங்க, இப்போ இருக்காங்க.
ஆ. இது வந்து உங்களுக்கு மட்டும் நடக்கல இன்னைக்கு.
இல்லை, எங்கள் வீட்டுக்காரவங்களே நான் நேற்று இங்கே கொண்டாந்து சேர்க்கும் போது அவசர
நேற்று
ம்.
சிகிச்சையில் சேர்க்கும் பொழுது
நேற்று ஒரு பெட்டில் மூணு பேர் உட்காந்துருந்தோம்
ஆ.
ஒரே பெட்டில் மூணு பேர் உட்காந்துருந்தாங்க.
எமர்ஜென்சியில். ஒரு பெட்டில் மூணு பேர் உட்கார்றோம்.
அப்போ நான் போய் டாக்டரை கேட்குறேன், என்னங்க
ம். ம்.
பெட்டு இல்லை உட்காருங்க, ஏன் அனுப்பிச்சி விடலாமே?
நான் இங்கேருந்து ட்ரிப்ஸ் போட்டு தானே அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க என்கிட்ட, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
ம். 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 ஆப்பா. ம். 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 ம்.
எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்போ பூதலூர் ஜிஹெச்சில் செய்கிற வேலை செய்கிற டாக்டர் வந்து சரியில்லையா?
ம். என்னப்பா வேணும் உனக்கு? இங்கே வாப்பா, உனக்கு என்ன பிரச்சனை? யார்கிட்டப்பா பர்மிஷன் வாங்கணும்? ஆரம்பம் செல்வத்துக்கு அடிப்பா. அடி, இது போல் ராம்குமார் தான் வந்துருக்காருன்னு அடி. ஆ சொல்லுப்பா, நீங்கள் சொல்லுங்கள்.
அப்போ அவங்க வந்து சொன்னாங்களா?
இது அப்படியே எடுப்பா. இப்போ இங்கே இருக்கிற நி நிலைமைகளை நம்ம ஏற்கனவே புத்தகங்கள்லாம் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே இதே பிரச்சனை தான். இப்பயும் வந்து ஆறுமுகம் செல்வம் சார் அனுப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாப்புல. அது வந்து அப்படியே எடுக்கட்டும். ஆ சொல்லுங்கப்பா.
அதனால நான் என்ன சொல்கிறேன், மக்களுக்கு வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல்.
ம். ம்.
இப்போ அவங்க சொல்கிறாங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னா, அப்போ பூதலூர் ஜிஹெச்லேருந்து அனுப்பிவிட்ட டாக்டர் வந்து தப்பாக அனுப்பிவிட்டாரா?
ம். இல்லைப்பா, அது பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ இருக்கிற நிகழ்வு வந்து இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை மொத்தமாக சரியாக ஆக்கணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார், நல்லபடியாக ஆகணும், பொதுமக்களுக்கு நல்லா
ஆமாம், நல்லபடியாக ஆக்கணும். மக்கள்
ம்.
செய்யணும், அவ்வளோதான்.
ம்.
என்ன வேணால் பண்ணுங்க, பொதுமக்கள் நல்லா ஆகணும்.
மக்கள் வந்து வரவங்களுக்கு இங்கே மக்கள் நோயோட வர்றாங்க, அவங்க நல்லபடியாக போகணும்.
இதை வந்து நம்ம இப்போ ஒன்றும் இல்லைங்க, தொடர்ந்து வந்து ஏற்கனவே மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதை சரியில்லைன்னு போட்டோம். இதே போல் வந்து தொடர்ந்து நம்ம வந்து செய்திகள் போட போட இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்றாங்க. இப்போ இந்த இடத்த பார்த்தோம்னா திடக்கழிவு மேலாண்மை அப்படி எடு, திடக்கழிவு மேலாண்மைன்னு இருக்குது. அந்த இடத்த பாருங்க, இருக்கிற குப்பைகள் முழுவதும் இங்கே வந்து கொட்டி கிடக்கு. இந்த இடத்துக்கு அப்போ அப்போ வந்து இந்த மா இங்கே இருக்கிற நம்ம ஆரம்பம் இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்கும். எடுக்கிறீங்களா? இந்த க்ளவுஸ் பாருங்க, மருத்துவ க்ளவுஸ் இந்த இடத்துல கிடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறதுக்கு வந்து வந்து எடுக்கிறாரு பார்க்குறாரு அப்படின்னா, இதை வந்து சரியான நேரத்தில் சரியாக பார்த்துருந்தா மக்களுக்கு முழுவதும் பயனாக இருந்திருக்கும். ஆனால் அது இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். இதை சரி செய்கிறாங்களா என்னங்கிற பார்ப்போம்.